பெரிய வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்குள் இயேசுவின் 33 வருட வாழ்க்கையை தியானித்து 33 முறை சொல்ல வேண்டிய செபம். ஓ என் அன்பு ஆண்டவராகிய இயேசுவே, என் மகிமையின் அரசரே, உமது மிகவும் விலைமதிக்கப்படாத திரு இரத்தத்தை குறித்தும் உமது இரக்கம் நிறைந்த திரு இருதயத்தின் வழியாகவும் உமது மிகவும் கொடூரமான மரணத்தை குறித்தும் தற்போது நான் உம்மிடம் மிகவும் பணிவுடன் மன்றாடி கேட்கும் இம்மிகவும் அத்தியாவசியமான விண்ணப்பத்தை எனக்கு அளித்தருள வேண்டுமென்று மன்றாடுகின்றேன். ஆமேன். எமது ஒரு முக்கிய கருத்திற்காக இறைவனிடம் இச்சந்தர்ப்பத்தில் வேண்டுவோம். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, ஓ உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, ஓ உன்னத இயேசுவின் நாமமே, ஓ உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் மருள் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, ஓ உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, ஓ உன்னத இயேசுவின் நாமமே, ஓ உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் மருள் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, ஓ உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, ஓ உன்னத இயேசுவின் நாமமே, ஓ உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் மருள் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, ஓ உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, ஓ உன்னத இயேசுவின் நாமமே, ஓ உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் மருள் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் விடுவித்து என்னை என்றும் காத்தருளும்.
ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, ஓ உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, ஓ உன்னத இயேசுவின் நாமமே, ஓ உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் மருள் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ வியாகுல தாயே, உம்முடைய கண்ணீரும் உம்முடைய திருமகனின் செந்நீரும் தோய்ந்த போர்வையினால் என்னை போர்த்தி காத்தருளும். எனக்காக பரிந்து பேசும் தேவ அன்னையே. ஓ வியாகுல தாயே, உம்முடைய கண்ணீரும் உம்முடைய திருமகனின் செந்நீரும் தோய்ந்த போர்வையினால் என்னை போர்த்தி காத்தருளும். எனக்காக பரிந்து பேசும் தேவ அன்னையே. ஓ வியாகுல தாயே, உம்முடைய கண்ணீரும் உம்முடைய திருமகனின் செந்நீரும் தோய்ந்த போர்வையினால் என்னை போர்த்தி காத்தருளும். எனக்காக பரிந்து பேசும் தேவ அன்னையே. ஓ வியாகுல தாயே, உம்முடைய கண்ணீரும் உம்முடைய திருமகனின் செந்நீரும் தோய்ந்த போர்வையினால் என்னை போர்த்தி காத்தருளும். எனக்காக பரிந்து பேசும் தேவ அன்னையே. ஓ வியாகுல தாயே, உம்முடைய கண்ணீரும் உம்முடைய திருமகனின் செந்நீரும் தோய்ந்த போர்வையினால் என்னை போர்த்தி காத்தருளும். எனக்காக பரிந்து பேசும் தேவ அன்னையே. ஆமேன்.